கொல்லிமலையில் வீற்றிருக்கும் எட்டுக்கை அம்மன் யார் தெரியுமா? கொல்லிமலை எட்டுக்கை அம்மனுடைய வரலாறு பாத்தீங்கன்னா ரொம்பவே சுவாரஸ்யம் நிறைஞ்சதா தாங்க இருக்கும். முழுக்க முழுக்க சுவாரஸ்யம் குறையாம நீங்க கதையை கேட்டுக்கிட்டே இருக்கலாம். வாங்க இப்போ கதைக்குள்ள போலாம். பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா சதுரகிரியில் வாழ்ந்து வந்த சித்தர்கள்லாம் கொல்லிமலைக்கு வந்து தவம் செஞ்சிருக்காங்க. அந்த சித்தர்கள் தவம் செஞ்சிட்டு இருக்கப்ப என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இடையூறா நிறைய சம்பவங்கள் நடக்குது. அதாவது அங்கிருந்த அசுரர்களும் விலங்குகளும் சித்தர்களின் தவத்திற்கு நிறைய தொல்லைகள் கொடுத்தது. அப்போ அந்த ஊர்ல பாத்தீங்கன்னா மாயன்னு சொல்லிட்டு ஒரு சிலை செதுக்கிற சிற்பி ஒருத்தர் வாழ்ந்து வந்திருக்காரு. சிலையை செதுக்கும் போதே பாத்தீங்கன்னா இவர்கிட்ட நிறைய தெய்வீக ஆற்றல் வெளிப்படும்னு சொல்லப்படுது. அப்படி இருந்த இவர் என்ன பண்றாருன்னா ஒரு நாள் அந்த காட்டு வழியே நடந்து வந்திருக்காரு. அப்போதான் அங்க தவம் செஞ்சு கொண்டிருந்த சித்தர்களையும் அவரு பாக்குறாரு. அது மட்டும் இல்லாம அந்த விலங்குகளும் அசுரர்களும் அவங்க தவத்துக்கு தொல்லை கொடுக்கறதையும் இவர் நின்னு கவனிக்கிறாரு. இதனால ரொம்ப கோபம் அடைஞ்ச அந்த மாயன் என்ன பண்றாருன்னா அந்த அசுரர்களிடமிருந்து சித்தர்களை பாதுகாக்க ஒரு அழகிய பெண் சிலையை உருவாக்குகிறார். அடுத்ததா தேவர்கள் அந்த சிலைக்கு உயிர் கொடுக்கிறார்கள். அந்த சிலைக்கு உயிர் கொடுத்தவுடன் ஒரு பெரிய ஆச்சரியம் நடக்கிறது. அதாவது அந்த சிலை எட்டு கைகளுடன் காட்சியளிக்கிறது. அதாவது எட்டு கைகளுடன் அம்மன் காட்சியளிக்கிறாள். அவள் தாங்க இந்த எட்டு கை அம்மன். அந்த சிலையிலிருந்து உருவம் எடுத்து வந்த அந்த அம்மன் தன்னுடைய வசீகரமான புன்னகையால் அசுரர்களை மயக்கி அவர்களை அழித்தார் என்றும் அல்லது எட்டு கைகளை கொண்டு வதம் செய்தார் என்றும் தல வரலாறு கூறுகிறது. இதனால் அசுரர்களை கொன்ற பாவை என்ற பொருளில் இவருக்கு கொல்லிப்பாவை என்ற பெயரும் வந்தது. அடுத்தது காலப்போக்கில் இந்த சிலை மண்ணுக்குள் புதைந்து விட்டது. ஒரு முறை அங்கு ஆடு மாடு மேய்த்தவர்கள் அந்த வழியே வரும்போது ஒரு குறிப்பிட்ட இடத்தை மாடுகள் மிரண்டு ஓடுவதை கண்டனர். அடுத்தது அங்கே தோண்டி பார்த்தபோது எட்டுக்கை அம்மன் சிலை கிடைத்தது. பின்னர் அங்கேயே சிறிய அளவில் கோவில் அமைத்து வழிபட தொடங்கினார்கள். இந்த அம்மன் எட்டு கைகளோடு காட்சியளிப்பது மட்டுமில்லாமல் எப்போதும் சந்தன காப்புடன் மட்டும் காட்சி தருவது ஒரு அழகிய சிறப்பு. கொல்லிமலை வாழ் மக்களின் குல தெய்வமாகவும் இந்த எட்டுக்கை அம்மன் இருக்கிறார். அடுத்தது ஒரு புதிய வரலாற்றுடன் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.